வணக்கம் விவசாய சொந்தங்களே, தைவான் கொய்யா நமது வீட்டில். இந்த வீடியோ பதிவை பார்ப்பதற்கு முன்னர் நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவினையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 4 மாதங்களுக்கு முன்னர் நான் வாங்கி வைத்த ஒரு தைவான் கொய்யா நர்சரியில் தான் வாங்கியிருந்தோம். ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு 2 காய்கள் மட்டுமே காய்த்திருந்த நிலையில் தற்போது ஒரு 5 காய்கள் தற்போது காய்ச்சிருக்கு. அதனுடைய வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. ஒரு 5 காய்கள் காய்த்திருக்கிறது. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை வரும் எல்லா வீடியோ பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நீங்களும் ஒரு செடி வாங்கி வைத்து அந்த செடியானது எப்படி இருக்கிறது என்பதையும் நம்மளுடைய வீடியோ பதிவின் கமெண்ட்ல கருத்துக்களை கூறுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.